கூரை வீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து காட்டுடையார் கிராமத்தில் வீடு கொடுக்கப்படவில்லை. kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் காட்டுடையார் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். கலைஞர் கனவில்ல திட்டம்னு சொல்லிட்டு காட்டுடையார் கிராமத்தில் இருபது வீடு கொடுக்கப்பட்டது. என்னுடைய வீடு வந்து பார்த்திங்கன்னா மிஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட அந்த கூரை வீடு. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா தரவில்லை. ஏன்னா முதலமைச்சர் நிவாரணம் கூட இந்த வீட்டுக்கு வந்து கொடுத்தாரு. ஆனால் அந்த இருபது வீட்டில் ஒரு வீடு கூட என்னுடைய வீடு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்ஸும் வந்து பார்த்தாரு, பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போனார். ஓவர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை, பிடிஓ அவர்களும் நடவடிக்கை எடுக்கலை. இந்த வீடை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுக்கு வீடு வழங்கப்படவில்லை. மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், உளுந்தூர்பேட்டையோடைய பிடிஓ அவர்களும் ஓவர்ஸும் ஒழுங்கான வேலைகளை செஞ்சிருந்தேன்னா அந்த வீடியோ இந்த காணொலியே தேவையில்லை. ஓவர்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஆனால் வீடு வந்து தரப்படவில்லை. வீடு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த வீடு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஊராட்சி மன்ற தலைவர், பிடிஓ, ஓவர்ஸு எல்லாமே பார்த்தாங்க. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஏன்னா காரணம், நான் திமுக கட்சியை சேர்ந்தவன் இல்லைன்ற ஒரு காரணத்தினால வீடு வாங்கப்படவில்லையா என்னன்றது தெரியல. பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸுக்கு, பிடிஓ ஆஃபீஸுக்கு, எல்லா ஆஃபீஸுக்குமே இந்த ஃபைல் வந்து நம்ம கொடுத்தேன். ஆனால் கலைஞர் கனவில்ல திட்டத்தில் என்னுடைய பேர் இடம்படலை. ஏன்னா காரணம் என்னன்றதும் தெரியலை. பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வீடுக்கு இடிஞ்சியோடைய ரெக்கார்டு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா கிராமத்தில் இதேமாரிலாம் இருக்கான்னு தெரியல. காற்று கிராமத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட வீட்டுக்கே வீடு வழங்கப்படவில்லை.